வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். சிலர் தற்போது மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற தாய்நாட்டுக்கு எதிராக பொய் பிரச்சாரங்களில் ஆஸ்திரேலியாவில் ஜனாதிபதி. இன மத ரீதியான வன்முறைகள் இடம்பெறுவதை தடுக்குமாறு அனைத்து போலீஸ் நிலையங்களுக்கும் உத்தரவு. ஈராக்கில் IS தீவிரவாதிகளை குறிவைத்து அமெரிக்கா தாக்குதல். 105 பொதுமக்கள் பலியானது உறுதி. உங்களது ஆசைகளை குழந்தைகள் மீது திணிக்காதீர், பெற்றோருக்கு டெண்டுல்கர் வேண்டுகோள். இனி விரிவான செய்திகள். அதிகாரத்தில் இருந்த சிலர் தற்போது மீண்டும் அதிகாரத்தை கைப்பற்ற தாய்நாட்டுக்கு எதிராக பொய் பிரச்சாரங்களில் ஈடுபடுவதாக ஜனாதிபதி maithripala srisena தெரிவித்துள்ளார். ஆஸ்திரேலியா வாழ் இளைஞர்களை ஜனாதிபதி நேற்று கன்பரா நகரில் வைத்து சந்தித்துள்ளார். இதன்போதே அவர் இதனை குறிப்பிட்டதாக ஜனாதிபதி ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. உண்மையை விடவும் பொய் வேகமாக பரவக்கூடியது. எனவே அவ்வாறான பொய் பிரச்சாரங்களில் ஏமாற வேண்டாம் எனவும் உலக வாழ் இளைஞர்களிடம் அவர் கோரிக்கை விடுத்தார். புதிய அரசாங்கத்தை ஆட்சிக்கு அமர்த்திய இலங்கை மக்களின் எதிர்பார்ப்பை உயர்ந்தபட்சம் நிறைவேற்றுவதற்கு தாம் முயற்சிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் நாட்டு மக்களின் வாழ்க்கையை வளப்படுத்த தெளிவான அபிவிருத்தி திட்டங்களையும் அனைத்து மக்களிடமும் நல்லிணக்கத்தையும் உறுதிப்படுத்தி மீண்டும் நாட்டில் யுத்தம் ஒன்று ஏற்படா வண்ணம் நிலையான சமாதானத்தை உருவாக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் ஜனாதிபதி தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இன மற்றும் மத ரீதியான வன்முறைகள் இடம்பெறுவதை தடுக்குமாறு அனைத்து காவல்துறை நிலைய பொறுப்பு அதிகாரிகளுக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. போலீஸ் மா அதிபரால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை மத ரீதியான வன்முறைகளை தூண்டும் வகையில் செயற்படும் குழுக்களை கட்டுப்படுத்த விசேட போலீஸ் பிரிவு ஒன்று நியமிக்கப்படவுள்ளதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரதமரின் உத்தரவிற்கு அமைய சட்ட ஒழுங்குகள் அமைச்சு இதற்கான நடவடிக்கையை எடுத்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த பிரிவில் அதிகாரமிக்க போலீஸ் அதிகாரிகள் உள்ளடக்கப்பட்டுள்ளனர். இந்த குழு மத ரீதியான தாக்குதல்கள் உள்ளிட்ட வன்முறைகள் தொடர்பில் விசாரணை நடத்தவும் அதனை கட்டுப்படுத்தவும் ஈடுபடுத்தப்படவுள்ளது. இதற்கிடையில் இவ்வாறான இன மற்றும் மத ரீதியான வன்முறைகள் குறித்த புலனாய்வு அறிக்கையொன்று அடுத்த வாரம் ஜனாதிபதி மற்றும் பிரதமருக்கு கையளிக்கப்படவுள்ளதாகவும் கூறப்படுகிறது. ஈராக் நாட்டில் IS தீவிரவாத இயக்கத்தினரை குறிவைத்து கடந்த மார்ச் மாதத்தில் அமெரிக்க விமானப்படை நடத்திய வான்வெளி தாக்குதலில் 105 பொதுமக்கள் உயிரிழந்துள்ளதாக வந்த தகவல்களை பென்டகன் உறுதி செய்துள்ளது. ஈராக் நாட்டின் வடக்கு பகுதியில் IS தீவிரவாதிகள் வசமிருந்த முக்கிய நகரமான மொசூல் நகரை மீட்பதற்காக கடந்த மார்ச் மாதம் ஈராக் மற்றும் அமெரிக்கா நாடுகள் இணைந்த படையினர் தீவிரவாதிகளை ஒடுக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தனர்.
வடமேற்கு நகரங்களை தங்கள் வசம் வைத்துள்ள தீவிரவாதிகளை வான்வெளி தாக்குதல் மூலம் அழிக்கும் பணியை கடந்த ஜனவரி மாதம் முதல் முன்னெடுத்துச் செல்கின்றனர். அப்போது மயாத்தீன் என்ற பகுதியில் இருக்கும் ஒரு கட்டிடத்தில் தீவிரவாதிகள் பதுங்கியிருந்தனர். அவர்களை குறிவைத்து வான்வெளி தாக்குதல்களை அமெரிக்க படை தொடுத்தது. அப்போது அந்த கட்டிடத்தின் கீழ்ப்பகுதியில் வசித்து வந்த 105 பொதுமக்கள் கொல்லப்பட்டனர். பின்னர் வெளியான தகவல்களில் 200க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பலியாகி இருக்கலாம் என தெரிவிக்கப்பட்டது. இது தொடர்பாக விசாரணை நடத்துமாறு அமெரிக்க இராணுவ தலைமையகம் உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் வான்வெளி தாக்குதலில் தான் பொதுமக்கள் கொல்லப்பட்டதாக பென்டகன் நேற்று தெரிவித்துள்ளது. கடந்த செவ்வாய்க்கிழமை இதேபோன்று வான்வெளி தாக்குதலில் வடக்கு சிரியாவில் உள்ள நகரங்களில் உள்ள 35 பொதுமக்கள் பலியானதாக சிரிய மனித உரிமை கண்காணிப்பகம் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. குழந்தைகள் மீது பெற்றோர் தங்களது ஆசையை திணிப்பதற்கு பதிலாக அவர்களது ஆசைக்கு ஒரு துணையாக நிற்க வேண்டும் என்று பெற்றோர்களுக்கு டெண்டுல்கர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சச்சின் டெண்டுல்கரின் வாழ்க்கை வரலாற்றை மையமாக வைத்து சச்சின் ஏ பில்லியன் ட்ரீம்ஸ் என்ற பெயரில் சினிமா படம் இன்று வெளியாக உள்ள நிலையில் டெண்டுல்கர் நிருபர்களிடம் கூறியதாவது: எனது தந்தை ஒரு பேராசிரியர். ஆனால் அவர் எந்த ஒரு சமயத்திலும் தனது விருப்பத்தை என்னிடம் திணிக்கவில்லை. எனது போக்கிலேயே விட்டுவிட்டார். ஆனால் வாழ்க்கையில் எதை அடைய விரும்பினாலும் அதில் மிகச்சிறந்த செயற்பாட்டை காட்ட வேண்டும் என்பதை மட்டும் அவர் எனக்கு போதித்தார். நானும் எனது குழந்தைகளை அவர்களது விரும்பிய துறையில் செல்ல அவர்களுக்கு முழு சுதந்திரத்தையும் வழங்கியுள்ளேன். மகன் அர்ஜுன் கிரிக்கெட் வீரராக உருவாக வேண்டும்.
मेरे लाइफ में हुआ है वो दिखाने में लोगों ने अप्रिशिएट किया है यहाँ पे जिसने मूवी देखी है, तो आप एंजॉय करेंगे मूवी, यही होप करता हूँ।
மகள் சாரா குறிப்பிட்ட துறையில் தான் கவனம் செலுத்த வேண்டும் என்று நான் நிர்பந்தித்திருந்தால் அது நியாயமாக இருக்காது.
Thank you very much.
அவர்கள் என்னவாக விரும்புகின்றார்களோ அதுவே எனது விருப்பம்.
मी रिअल लाईफमध्ये मला ज्या प्रकारे सगळ्यांनी सपोर्ट केला, 24 वर्ष खेळलो आणि लोकांनी एवढं प्रेम दिलं आणि ज्या प्रकारे स्टेडियममध्ये येऊन माझ्यासाठी ऑलवेज प्रे करायचे, त्याचा रिझल्ट फार चांगला लागला होता.
ஆனால் அவர்களை டெண்டுல்கரின் பிள்ளைகள் என்ற கோணத்தில் பார்க்காமல் அவர்களுக்குரிய சிறப்புடன் தனியாக மதிப்பிடப்பட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். என்னை பற்றிய படத்தின் மூலம் நான் சொல்ல விரும்பும் செய்தி இதுதான். குழந்தைகள் மீது பெற்றோர் தங்களது ஆசையை திணிப்பதற்கு பதிலாக அவர்களது ஆசைக்கு உறுதுணையாக நிற்க வேண்டும் என டெண்டுல்கர் தெரிவித்தார்.
आणि रिअल लाईफमध्ये आत्ता रिअल लाईफमध्ये जातोय मी, तर माझ्या लाईफवरती ही मूवी.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகின்றது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள தொடர்ந்தும் DDTVயுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.